இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம். ஃபிரெட்ரிக் என்ற மாணவன் தொழில்நுட்ப கல்வி பயின்றான். அவன் ஒரு அருமையான ப்ராஜெக்டை தேர்வு செய்தான். ஆனால் அவனது பேராசிரியர் அது சரியில்லை, உபயோகமற்றது என்று கூறி குறைந்த மதிப்பெண்களை கொடுத்ததினால் தேர்வில் தோல்வியடைந்து பட்டம் பெற இயலாமல் மனம் தளர்ந்தவனாய் கல்லூரியை விட்டு வெளியேறினான். அவனுக்கு 27 வயதான போது அதே ப்ராஜெக்டை மீண்டும் செயல்படுத்தி பார்க்க ஆரம்பித்தான். தபால்களையும் பார்சல்களையும் எல்லா நகரங்களிலிருந்து சேகரித்து அவற்றை இரவிலேயே பிரித்தெடுத்து ஆகாய விமானம் மூலம் அனுப்பி மறுநாள் காலையில் பட்டுவாடா செய்வதுதான் அவனது திட்டம். இதை கூரியர் சர்வீஸ் பிசினஸ் என்று கூறுவர். இது மக்களின் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. விமானங்களை குத்தகைக்கு எடுத்து விமானிகளை பணியமர்த்தினான். இன்றைக்கு அது உலக அளவில் புகழ்பெற்ற பெடரல் எக்ஸ்பிரஸ் கூரியர் கம்பெனியாக விளங்குகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்ற அங்கலாய்ப்பு, புறக்கணிப்பு, ஏமாற்றம், அவமானம், தோல்வி, இழப்பு, நிந்தையான பேச்சுக்கள் நிமித்தம் முடங்கி போன நிலைமையில் ஃபிரெட்ரிக் போல மன குழப்பத்தினாலே கண்ணீரின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்களா? சிலுவையிலே ஆண்டவர் சாத்தானை தோற்கடித்தார். எனவே உங்கள் வெற்றியானது ஏற்கனவே சிலுவையிலே சம்பாதிக்கப்பட்டு விட்டது. உங்களுக்கு என்ன தேவையோ சிலுவையில் தொங்கும் இயேசுவை மட்டும் நோக்கி பாருங்கள். ஏனென்றால் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்ற வசனத்தின்படி உங்கள் வாழ்வில் உள்ள தோல்விகளை எல்லாம் வெற்றியாய் மாறச் செய்வார். என் மகனே, என் மகளே, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே நீ போ. என் கிருபை உனக்கு போதும். நான் உன்னோட கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். நான் உன்னை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேனோ அதை உன் மூலமாய் செய்வேன் என்றே தேவாதி தேவன் கூறுகிறார். வேதாகமத்தில் ஈசாக்கு பள்ளத்தாக்கிலே துறவுகளை தோண்டும் போது தண்ணீர் பீரிட்டு வந்தது. ஆனால் அவனது எதிரிகள் அதை தங்களுடையது என்றனர். அவன் அவர்களிடம் வாக்குவாதம் செய்யவில்லை, விட்டு கொடுத்தான். வேறொரு துறவை வெட்டி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். உங்களுடைய வாழ்க்கையிலும் மற்றவர்கள் உங்களை மனம் தளரச் செய்யும் போது நீங்கள் சற்றும் பின்வாங்க வேண்டாம். தேவன் உங்கள் பட்சமாய் இருக்கும் போது பகைவர்கள் எதிர்த்து நின்றாலும் உங்கள் வெற்றியை அவர்களால் தடுக்க முடியாது. தேவன் உங்களை ஆசீர்வதிக்க தீர்மானித்து நீங்கள் வெற்றியடையவே விரும்புகிறார்.
ஆம் பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூடவே இருக்கிறார். மனம் தளராதிருங்கள். யோர்தான் பிரவாகித்து வந்தாலும் மனம் கலங்காதிருங்கள். கிறிஸ்துவின் பாதத்தில் அமர்ந்து உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். அன்று யோர்தானை இரண்டாக பிரித்து இஸ்ரவேலரை கடந்து போகும்படி அற்புதங்களை செய்தவர் நிச்சயமாக உங்கள் வாழ்விலும் அற்புதம் செய்வார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஆண்டவரே, பல்வேறு எதிர்ப்புகளின் மத்தியிலே, போராட்டங்களின் மத்தியிலே கடந்து சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் அப்பா. அவர்களுடைய அங்கலாய்ப்புகளை தேவனை பார்த்து ஆண்டவரே, அவர்களுடைய கர்த்தாவே எல்லா குறைவுகளையும் என் தேவனை நிறைவாக்குவீராக ராஜா. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் என்று சொன்ன வசனத்தின்படி பிள்ளைகளை என் தேவநீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.